தன்ன நான நானே தன்னானே தான நான நானே தன்ன நான நானே தன்னானே தான நான நானே நான நான நானே தன்னானே தனன நான நானே. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமேன்னு கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்ன போடின்னு வெளியே போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனது என்ன? புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? புரிஞ்சிருச்சா?
இந்தம்மா, நான் புரியாம இங்க குழம்பி போய் நிக்கிறேன்.
உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
என்ன புரிஞ்சுச்சா?
உங்களுக்கு புரியலையா?
ராஜலட்சுமி, இவ்வளவு நேரம் நல்லா தானே என்ன பெருமையா புரியலையா?
யாருக்குமே புரியலையாமே.
எனக்கும் புரியாம தான் நானும் குழம்பி போய் நிக்கிறேன். இல்ல இல்ல பங்காளி, இவ்வளவு நேரம் பெருமையா பாடவும் நான் பாட்டுக்கும் தன்னை மறந்து ரசிச்சிட்டு இருந்தேன்.
சரி சரி, ஹலோ, வெயிட் வெயிட் வெயிட். இப்போ வந்து ஒரு டெமோவோட காட்டுறேன்.
சரி,
இப்போ நேத்து முந்தா நேத்து ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டா இருந்துச்சு.
சரி,
அது என்ன நியூஸ்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
தெரியல.
உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இவங்களுக்குலாம் தெரியாது. ஆனா 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் ட்ரெண்ட்ல இருந்துச்சு. அது என்னன்னு இப்ப மறக்காம வச்சிருப்பாங்க.
என்னது?
பாக்குறீங்களா?
இருமா, என்ன?
பாக்குறீங்களா? வெயிட் தம்பி, விஜய் டிவில இந்த மாமாவை பாத்திருக்கியாப்பா? பாத்துருக்கிறீங்க, ஓகே.
அப்பாடா,
இவர் வந்து என்னட்ட விட இன்னொருத்தவங்கள்ட்ட ரொம்ப நேரம் பேசுவாரு. அது யார்கிட்ட பேசுவாரு?
என்னது?
இந்த பேரோட சொல்றானே.
ஏய், அதெல்லாம் எம்மா.
பிரியங்காவ பார்த்ததுனால என் மேல பிரியம் மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனது என்ன? தன்ன நானே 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 தானே தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தான நானே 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 தன்னானே தன்ன நானே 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 தன்னானே தன்ன நானே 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 தன்னானே நானே நானே தன்னானே தன்ன நானே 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 தன்னானே தன்ன நானே நானே நானே. நன்றி நன்றி நன்றி. வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
நன்றி.
Wait wait wait.
நன்றியா?
இல்ல இல்ல, அவங்க பெண்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
இந்தம்மா பா.
இன்னும் அந்த அக்காவை இவர் வீட்டுக்கு வாங்கிறாரே அப்படின்னு பயப்படாதீங்க. ஒன்றும் இல்லை, தினம் கச்சேரி இருக்கனால வீட்டுக்கு வா, நீ துணியெல்லாம் துவைச்சு கொடு, நான் புழிஞ்சு அப்படியே காய போட்டேன்.
இல்ல இல்ல. ஏய் ஏய் ஏய், அதுக்கு அது அர்த்தம் இல்ல இல்ல.
அதான், வேற எதுவுமே இல்லை. நீங்க தவறாக எதையும் வந்து நினைத்து கொள்ள வேண்டாம் என்பதை.
வீட்டுக்கு வா, வீட்டுக்கு எடுத்துக்கொள்ள.